பத்தொன்பதாம் ஆண்டு அது பிரதேச செயலகமாக அந்த அவர்களின் அதிகாரபூரிய அதிகாரபூர்வமான அந்த வெப்சைட்ல இருந்தது முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு பிரதேச செயலகத்தில் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஒன்றாக இருந்தது ஆனால் பின்பு அது உப பிரதேச செயலகமாக மாற்றப்பட்டது நான் இந்த இடத்திலே அமைச்சர் அவரிடம் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகின்றேன் அமைச்சரவை அதிகாரம் அளிக்கப்பட்ட ஒரு பிரதேச செயலகம் எப்படி உபவிரத செயலமாக மாற்றப்படும் அதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தது அமைச்சரவை அமைச்சின் செயலாளருக்கோ அல்லது அரசாங்க அதிபருக்கோ அமைச்சரவை பத்திரத்திலே அமைச்சரவை அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட விடயத்திலே மாற்றம் செய்ய முடியுமா அது கல்முனை தெற்கு செயலத்துடன் கல்முனை வடக்கு இணைக்க முடியுமா எப்படி வந்தது செயலாளருக்கு அதிகாரம் இருக்கின்றதா அல்லது அரசாங்க அதிபருக்கு அதிகாரம் இருக்கின்றதா யாருக்கும் அந்த அதிகாரம் இல்லை அப்படி மாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் மீனவர் அமைச்சரவை பத்திரம் போட்டுத்தான் அந்த பிரதேச செயலகத்தை நீங்கள் உபரதேச செயலகமாக தரமுறக்க முடியும் இந்த இருபத்தி ஒன்பது பிரதேச செயலக கிராம சபை இருக்கின்றது அதிலே நில அத்துமுறை நடக்கின்றன அங்கே பாரிய மோசடி நில மோசடி நடப்பதற்காக அது ஒரு உப பிரதேச செயலமாக காட்டப்பட்டிருக்கின்றது ஏன் அமைச்சரவையிலே பொது நிர்வாக உள்நாட்டு அமைச்சரவையிலே இந்த கேபினட் பத்திரம் மறைக்கப்பட்டிருக்கின்றது மறைக்கப்பட்டிருந்தது அதை கூட இருக்கின்றார்கள் நீங்கள் ஊழலை ஒழிக்க வேண்டும் நியாயத்தை தருவீர்கள் சரியான நிர்வாகத்தை கட்டமைப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது இப்படியான பாரிய மோசடி பல்லாயிரம் கோடி நில மோசடி நடந்திருக்கின்றது அந்த நில மோசடியை நடப்பதற்காக கடந்த காலத்திலிருந்து அரசியல்வாதிகள் மட்டுமல்லாமல் இருக்கின்ற அமைச்சரவையில் இருந்த உயர் அதிகாரிகளுக்கும் கூட லஞ்ச லஞ்சமூழல் என்பவற்றடை பெற்றிருக்கின்றது இதனை நீங்கள் சிறப்பு ஒரு விசேட குழுவினாலே நீங்கள் இதனை கண்காணிக்க வேண்டும் கவிஞன் கோடி சர் நியூ ஹெவ் டூ மோ மினிட்ஸ் அமைச்சரவைகளே இப்படியான செயற்பாட்டை தடுத்து வேண்டும் அதற்கான அந்த அங்கீகாரத்தை தர வேண்டும் போன முறையான இந்த பாராளுமன்றத்திலே கேள்வி நேரத்திலே கேள்வி காட்டு காட்கப்பட்டிருந்தது ஆனால் ரூவான் அவர்கள் உங்களது அமைச்சர் பிரதி அமைச்சர் அவர்கள் அவர் ஏற்றுக்கொண்டார் இதில் பிள்ளை நடந்திருக்கின்றது இது அநீதி நடந்திருக்கின்றது இது ஏற்றுக்கொள்ள முடியாது இந்த நிர்வாகத்திலே குளரப்படி நடந்திருக்கின்றது ஏற்றுக்கொண்டார் அவர் வருகின்ற பாராளுமன்றத்தில் அதுக்கான பதவியை சரியான பதிலை தருவேன் என்றார் ஆனால் தரவில்லை இந்த இடத்திலே உங்களிடம் கேட்கின்றேன் நீங்கள் ஒரு குழுவை அமைங்கள் குழுவை அமைத்து இதற்கான நியாயத்தை தாருங்களேன் என்றால் நீங்கள் இந்த இந்த ஆட்சி ஒரு சிறந்த ஆட்சியாக இருக்கின்றபடியால் நாங்கள் கேட்கின்றோம் நியாயத்தை கேட்கின்றோம் ஊழலற்ற நிர்வாக சீர்கேடற்ற ஒரு ஆட்சி முறையை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று இருக்கின்றீர்கள் இதனை கருத்தில் கொண்டு இந்த விடயத்தில் நீங்கள் நீங்கள் அந்த நம்பிக்கை இருக்கின்றன இந்த விடயத்தின் அடிப்படையிலே இதற்கான முழு டாக்குமெண்ட் இதில் இருக்கின்றது இந்த சபையின் உங்களுக்கு இந்த டாக்குமெண்டை தருகின்றேன் நீங்கள் இதனை பார்த்துவிட்டு இதற்கான ஒரு குழுவை அமைத்து இதற்கான நீதியை சரியான நீதியை நீங்க வழங்க வேண்டும் என்றால் கடந்த காலத்திலேயே ஆட்சியாளர் இருந்தவர்கள் தொடர்ச்சியாக ஜனாதிபதி தொடக்கம் பிரதமர் தொடக்கம் தொடர்ச்சியாகவே மாற்றி வந்தார்கள் ஏனென்றால் அவர்களுக்கு தங்களது ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டுவல்வதற்காக ஆட்சி கவுண்டரும் என்றதுக்காக அவர்கள் இப்படியான போலி வேலைகளை செய்தார்கள் ஆனால் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை கொண்டிருக்கின்றன நியாயமான நேர்மையான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான வந்த இந்த விடயங்களை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொண்டு